Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். வைத்தீஸ்வரன் கோயிலில் தைப்பூசத்தை முன்னிட்டு பக்தர்கள் காவடி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே வைத்தீஸ்வரன் கோயிலில் தர்மபுர ஆதீனத்திற்கு உட்பட்ட தேவார பாடல் பெற்ற தையல்நாயகி சமேத வைத்தியநாத சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. இத்தகைய புகழ்பெற்ற கோயிலில் கிழக்கு கோபுர வாசல் அருகே பழனி ஆண்டவர் சுவாமி தனி சன்னதி அமைந்துள்ளது. இங்கு ஆண்டுதோறும் பக்தர்கள் தைப்பூசம் அன்று பழனி ஆண்டவருக்கு காவடி எடுத்து வந்து சிறப்பு வழிபாடு செய்வது வழக்கம். தைப்பூச திருநாளான இன்று திரளான பக்தர்கள் மேலரத வீதியில் உள்ள ஆட்கொண்ட விநாயகர் கோயிலில் இருந்து மங்கள வாத்தியங்கள் இசைக்க பல்வேறு சுவாமிகளின் வேடம் அணிந்து கலைஞர்கள் நடன நிகழ்ச்சியில் ஈடுபட்டனர். தொடர்ந்து பக்தர்கள் அளவு காவடி, பால் காவடி மற்றும் பால் குடங்கள் எடுத்து முக்கிய வீதி வழியாக வந்து பழனி ஆண்டவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்தனர். தொடர்ந்து தைப்பூச விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோயில் நிர்வாகிகள், பக்தர்கள் செய்திருந்தனர்.